Praise the Lord. Hallelujah. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில கூட கர்த்தர் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி உங்களை ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். நாம் அவர் வார்த்தையை கேட்டு நாம் வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி வேதத்தின் வழியாக கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனை கேட்டு நாம் ஜெபிக்க போகிறோம். வேதத்திலே 2 நாளாகமம் 33ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசித்து பார். இப்படி அவன் நெருக்கப்படுகையில் தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கெஞ்சி தன் பிதாக்களின் தேவனுக்கு முன்பாக மிகவும் தன்னை தாழ்த்தினான். மனாசே என்ற ஒரு யூதாவின் ராஜா ஆண்டவருக்கு எதிராக செயல்பட்டான். அவன் 12வது வயதிலே கிருபையினாலே பெரிய அரசாட்சிக்கு வந்தவன். 55 வருஷம் ஆட்சி செய்தவன். அந்த நாட்களிலே அதிக ஆண்டு ஆட்சி செய்தவனாயிருந்தான். ஆனாலும் அவன் தன் தகப்பன் போல தேவனுக்கு பயந்து தேவனுடைய சித்தத்தின்படி வாழ்ந்தவன் அல்ல. தேவனுக்காக நன்மை செய்தவன் அல்ல. தகப்பனை விட மிகவும் ஒரு மோசமான பாதையிலே தகப்பனுக்கு ஒரு சாட்சி இல்லாதபடிக்கு அவன் அரசாட்சியில தேவனுக்கு விரோதமாய் காரியங்களை செய்தான். ஆண்டவர் அவனை சங்கிலிகளால் கட்டி புற தேசத்துக்கு அவனை அடிமையாய் கொண்டு போகும்படி அவர் நியாயத்தீர்ப்பை கொண்டு வந்தார். அவன் நெருக்கப்படும் பொழுதுதான் அவனுக்கு இதுக்கு முன்னாடி நிறைய ஆலோசனை கொடுத்தும் கீழ்ப்படியாமல் போனான், செவி கொடுக்காம போனான். அவனுடைய ஆட்சியிலே ஜனங்களை கர்த்தரை விட்டு தூரமாக்கி வழிவிலக பண்ணினான். இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையிலே சில பிரச்சனை, சில போராட்டம், சில சூழ்நிலைகள் கடந்து வரும் பொழுது, நெருக்கங்கள் கடந்து வரும் பொழுது நம்மை சற்று ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு சில பிரச்சனை, நெருக்கங்கள், நம்முடைய வேலையிலே, குடும்பத்திலே, நம்முடைய வாழ்க்கையிலே சில பலவீன போராட்டங்கள், சில யுத்தங்கள் போராடும் பொழுது நாம் சற்று நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு நாம் செவி கொடுக்கிறோமா, கீழ்ப்படுகிறோமா, கர்த்தருடைய ஆலோசனைக்கு விட்டு கொடுக்கிறோமா, நம்மை தாழ்த்துகிறோமா என்றெல்லாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, அவனை பாருங்கள், ஆண்டவர் அவனுக்கு நல்ல ஸ்தானத்தை கொடுத்தார். இன்றைக்கு பெற்றோர் நல்ல ஜெபிக்கிறவங்களா இருப்பாங்க, உண்மை உள்ளவர்களா இருப்பாங்க, சாட்சியா இருப்பாங்க, கர்த்தருக்கு பயந்தவர்களா இருப்பாங்க, ஆலயத்துக்கு தவறாம போறவங்களா இருப்பாங்க. ஆனா பிள்ளைகள் தாறுமாறா இருப்பாங்க, பிள்ளைகள் கீழ்ப்படியாம இருப்பாங்க, பிள்ளைகள் பெற்றோரை விட்டு தூரமா போவாங்க. அவர்களுக்கும் தேவனுக்கும் சம்மந்தம் இல்லாம ஏனோதான் என்று இருப்பார். அவளுக்குள்ள அந்த உலகத்தின் ஆளுகை இருக்கும். அவங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுடைய உலகத்தின் ஆசீர்வாதங்கள், அந்த உலக ஆவியில கட்டப்பட்டிருப்பாங்க. ஆனாலும் பாருங்கள், சில பாதிப்பை ஆண்டவர் கொண்டு ஒரு நெருக்கத்தை கொண்டு வருகிறார். அதன் நடுவில தான் அவன் உணர்ந்து ஜெபிக்கிறான். கர்த்தர் அவனுடைய தாழ்மையை பார்த்து அவனை திரும்பவும் அதே ஸ்தானத்திலே ராஜாவாக்குகிறார். அது மாத்திரமல்ல, தேவன் யார் என்பதை அவன் அறிந்தான். கர்த்தரே தேவன் என்று அறிந்தான். பிரியமானவர்களை, இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் அந்த நாட்களிலே மனாசே வாழ்க்கையில ஒரு திருப்புமுனையை கொண்டது போல உங்கள் வாழ்க்கையிலே, குடும்பத்திலே, பிள்ளைகள் வாழ்க்கையில, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில திருப்புமுனை கொண்டு வர போகிறார். நீங்கள் தாழ்த்துங்கள், ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் ஆண்டவர் நோக்கி பாருங்கள். எந்த நெருக்கம், பிரச்சனை, போராட்டத்துக்கு ஜெபம் பண்றதை விட அதற்கான காரணங்கள் என்ன என்று பார்த்து ஜெபித்து ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடுவோம். பரலோக பிதாவே, எங்களை தாழ்த்தி நாங்கள் இப்பொழுது ஒப்பு கொடு ஜெபிக்கிறோம். இந்த வேளையில பலவிதமான நெருக்கங்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள், துக்கம், பாடு, கண்ணீர், வியாதிக்கு மத்தியில யார் யார் போராடி கொண்டிருக்கிறாங்களோ ஆண்டவரே, உம்மை நோக்கி கெஞ்சி ஜெபிக்கிற ஒரு தாழ்மையை கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறோம்ப்பா. என்ன காரியத்தில் நாங்கள் உம்மை விட்டு தூரமாக இருந்தாலும் ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள் உம்மை விட்டு தூரமாக இருந்தாலும் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நீர் ஆண்டவர் துக்கப்படும்படி ஏதாவது காரியம் இருந்தாலும், உம்மை நாங்கள் ஆண்டவரை விட்டு தூரமாய் போயிருந்தால், பின்மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும், ஆண்டவர் உமக்கு கீழ்ப்படியாத காரியங்கள் எதுவாக இருந்தாலும், உம்முடைய ஆலோசனைக்கு செவி கொடுக்காமல் சுய இஷ்டத்தின்படி சுய நீதியின்படி நாங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும், இப்பொழுது எங்களை மன்னித்து பரிசுத்தப்படுத்தி நாங்கள் ஆண்டவரே நீர் எங்களுக்கு மனமிறங்கி மீண்டும் எங்களுக்கு சில மேன்மையை, சில ஆசீர்வாதங்களை நாங்கள் இதுவரைக்கும் ஆண்டவரே எல்லாவற்றிலும் நாங்கள் ஆண்டவரே கட்டப்பட்டிருக்கிற நிலைமையிலிருந்து எங்களை விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற யாரா இருந்தாலும் இப்பொழுது நீர் அவர்களை தொடும், தாழ்மை உள்ளவர்களாய் ஆண்டவரே தங்களை தேவனுக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிறவர்களாய் மாற்றுவீராக. கல்வாரி சிலுவையிலே நீர் தாழ்த்தி பிதாவின் சித்தத்தை செய்தது போல ஒப்பு கொடுத்தது போல நாங்களும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. இந்த காலை வேளையில் ஒவ்வொருவரையும் சந்திங்க, ஆசீர்வதிங்க. இப்பொழுது ஜெபிக்கிறவருடைய வாழ்க்கையில் ஒரு புது மறுமலர்ச்சி, திரும்ப ஆசீர்வதிக்கிற, திரும்ப பலன் கொள்ளுகிற, திரும்ப மேன்மை அடைகிற ஒரு கிருபை தந்து தாங்கி நடத்தும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் மீண்டும் ஆசீர்வதிப்பார். தாழ்மைப்படுங்கள்.